அதுலயே சமைச்சிருக்கோம்.
இந்த அப்பா செல்லம் இந்த ஸ்டேஜ் அப்படிதான் இருக்கும்.
ம்.
எல்லாத்தையும் எட்டு உலகத்தை எத்தனை பேரை பார்க்குறோம்.
ம்.
அதே எங்கள் தங்கச்சி பொண்ணு, எங்கள் அண்ணன் பொண்ணுலாம் கட்டி கொடுத்துருக்கோம்.
ம்.
அந்த ஸ்டேஜுக்கு வந்து அப்பா செல்லமாக இருக்கும்.
யாருக்கும் நான் சொல்லலை, சும்மா வச்சு பாக்குறேன்.
எல்லாமே இருக்கும், எல்லா பக்கமும் இருக்கும். நீங்கள் பார்க்காததா?
லைவ் தானே?
ம் ஒருத்த இப்போ
ஆனால் இந்த வ- வயசுல பார்க்கணும்.
பேசுங்க.
கம்யூனிட்டி பேசிட்டு பேசுறேன்
அது
தம்பி நல்லா
பேசுற வரட்டு யாராவது பேசுறேன்.
பொறுப்பு வந்துட்டுனா
தம்பி நல்லா
ஆனால் வர்றாப்புல
நீ தான் பண்ணு.
ஆ.
வாரம் வர்றாப்புல. லீவு மா மூணு மாசத்துக்கு வருவாங்க.
ம்.
கப்பலில் இருக்காப்புல.
மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி லீவா
எங்க பையனுக்கு பொண்ணு
ஆமாம் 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 ஆமாம்.
தம்பிக்கு?
கப்பல்ல இருக்காப்புல.
அதுலேயே இருக்கா அப்படியே
அ சொன்னீங்களே சார், சொன்னீங்க.
இப்ப நாங்க எங்க பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இப்ப அவனுக்கு தான் இப்ப சிவியரா பாக்குறோம்.
ஆ. ஆ.
எந்த அளவுக்குமே பண்ணல, எப்படி வருவாங்க?
ஒரு திறமையான புள்ள. வெளி வட்டாரம்லாம் சென்னை வரையும் தலைநகர் வரையும் சுற்றி வர்றது நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது.
ஆனா திறமை.
அனாவசியம் பேசாது. பர்ஃபெக்டாக அதுக்கு வேலை அதுக்கு வேலை.
விஐபி வாங்க. ஹாய் டார்லிங் வாங்க. விஐபி வாங்க.
வரோம். நான் வரணுமா?
எப்படி இருக்கீங்க? ஆ வாங்குங்க. நான் வந்து போடவே இல்லை, இன்னைக்கு லைவ் வரேன்னு சொல்லவே இல்லையே.
நான் லைவ் போடுறேன்.
கரெக்டா வந்துட்டீங்க விஐபி. சாப்பிட்டீங்களா?
எது பஸ்ஸில்
ஹாய் வாங்க.
பஸ்ல தான் சார் போவேன்.
பஸ் இருக்கா?
ஆ இருக்கு சார்.
பக்கம் பாப்பா.
ஆ.
எங்க வரணுமா? நான் உங்களை கூப்பிடவே இல்லையே. இல்ல நான் லைவ் வரேன்னு சொல்லவே இல்லையேப்பா. ஆனா வந்துட்டீங்களே, பரவாயில்லையே. விஐபி, அதான் விஐபிங்கிறது.
ம். அங்கதான் கிளம்புங்க.
கிளம்புறீங்களா? இது எது சாப்பிட்டீங்களா? எதுவும் டீ குடிச்சிங்களா?
அந்த அது சாப்பிடறதுனால எதுவுமே சாப்
ஆமா அது சாப்பிட்ருக்கீங்க, சாப்பிடக்கூடாதுல்ல. விஐபி நீங்க எங்க ஒர்க் பண்றீங்களா, படிக்கிறீங்களா? விஐபி என்னப்பா பண்றீங்க? விஐபி ஒர்க் பண்றீங்களா, படிக்கிறீங்களா? நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்லயும் போடல. எனக்கு உங்களை மாதிரி ஒரு நிமிஷம் ஃபோன் வருது, என்னடி பண்ண? எனக்கு உங்களை மாதிரி அழகா இருக்கணும். நீங்க அழகா இருக்கணுமா? அழகுங்கிறது மனசுலதான்ப்பா, முகத்துல கிடையாது. விஐபி நான் சும்மா நார்மலா தான் இருக்கேன், நார்மலா தான் இருக்கேன். நான் ஒன்றும் அழகுன்னு சொல்ல முடியாது. நான் எதுவுமே இல்லை அழகுல. என்ன ஒண்ணு இல்லை, தினமும் கால் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணுங்க. ஃபேஸ் அழகா இருக்கும், எவ்வளவு ஏஜ் ஆனாலும் சிரிச்சுட்டே இருங்க எப்பயுமே.
புன்னகை தான் முகத்துல அழகே. எப்பவுமே சிரிச்ச முஞ்சோடு இருங்க. எந்த பிரச்சனை நடந்தாலும் அலட்டிக்காதீங்க. நடக்கிறது தான் நடக்கும். ஹாப்பியா இருங்க. அதுவே வந்து ஒரு ஃபேஸ் ஒரு தெளிவு கொடுக்கும், நம்ம நல்லா இருப்போம். அதனாலதான் சொல்லுவாங்க எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. அதாவது எல்லா நே நேர காலகட்டத்திலையும் நம்ம சிரிக்க முடியாது. மனிதனா இருந்தா பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் வந்து தான் நம்ம வந்து நான்லாம் என்ன செய்வேன்னா, என் வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வந்தாலுமே அந்த செகண்ட் அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்றதுன்னு நினைப்பேன். ஆனா அதையே நம்ம தினமும் பார்த்தீங்களா, நான் அதுதான் அட்வைஸ் பண்ண மாட்டேன்னு. போங்க விஐபி, பார்த்தீங்களா அட்வைஸ் கிளாஸ்ன்னு சொல்றீங்களா, போங்க. நான் அதுதான் அட்வைஸே பண்ண மாட்டேன்னு. இப்ப நான் இன்னைக்கு லைவ் வர்றதே வேற தெரியாது. தேவிக்கெல்லாம் எப்படி தெரியும்னு தெரியல, தெரியுமா என்னன்னு தெரியல தேவிக்கெல்லாம். அட்வைஸ் பண்றதுங்கிறது அதுக்குதான் நான் அட்வைஸ் அட்வைஸ் சொல்லலை. என் நீங்க என்ன சொன்னீங்க, நான் அழகா இருக்கு, உங்களை மாதிரி அழகா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். அழகு எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தான் சொல்ல வரேன். புரியுதுங்களா உனக்கு? நம்ம ஃபேஸுக்கு செயற்கை முறையில் அழகுபடுத்திங்கிறது அது வந்து செயற்கையா ஒப்பனைகள் தான் அது அழகு. இயற்கையா அழகுபடுத்தணுங்கிறது நம்மளுடைய சிரிப்பு, புன்னகை, அதுதான் இயற்கையா அழகுங்கிறது. ஐயோ என்னப்பா ஐடி இப்படி இருக்கு? ஓர் ஆயிரம் கொலை முயற்சியா? உங்க பியூட்டி பார்லர் வரேன்னு எந்த ஊர் சொல்லுங்க. தஞ்சாவூர்ப்பா. உன் ஒற்றை பார்வையில் வணக்கம். Like the scene Praveen Kumar from Chennai Tata. ஏப்பா வந்துட்டு டாடா பை சொல்றீங்க? ஓர் ஆயிரம் கொலை. ஐயோ ஐயோ ஐடியா பாருங்களேன், பயமா இருக்கு. சரி டுவெண்ட்டி ஃபோர் வாங்கப்பா. ஐடியா பார்த்தா பயமா இருக்குப்பா. என்னப்பா ஐடி இப்படி வச்சிருக்கீங்க? கொலை முயற்சி கொலை முயற்சிட்டு ஐயோ பயமா இருக்கு. ஐடியா பார்த்தாலே பயமா இருக்கு. விஐபி லைக் போட்டீங்களா? லைக் போட்டீங்களா? விஐபி லைக்கை போடுங்க. வந்தவங்களா லைக் போட்டீங்களா இல்லையா? லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கே போடுங்க. Okay bye. சரி ஒற்றை பார்வை பஞ்சர். ஓகே பை. லைக்கை போட்டுட்டு போங்க. ஓராயிரம் கொலை முயற்சி. லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்க. லைக்க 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 போடுங்க.
போடுங்க, லைக்க போடுங்கப்பா, லைக்க போடுங்க, லைக்க. பாபநாசத்துல இருக்கீங்களா? அப்படியா? நான் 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 பாபநாசத்துல எங்க இருக்கீங்க? பாபநாசத்துல ஓ செட்டி தெரு சொன்னீங்களே, ஸ்கிரேட் டுவெண்ட்டி ஃபோர். Okay okay. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்களா, படிக்கிறீங்களா, என்ன பண்றீங்க? ஏப்பா படிக்கிறீங்களா, ஒர்க் பண்றீங்களா, என்ன பண்றீங்க? விஐபி இருக்கீங்களா, போயிட்டீங்களா? நான் சொல்றது புரியுதா? அழகுங்கிறது செயற்கை ஒப்பனையால வர்றதுதான் அழகு. அது இப்ப நான் ஆனா இயற்கையா அழகுங்கிறது நம்ம எவ்வளவு வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராடி சமாளிக்கணும். எவ்வளவு சமாளிச்சு நமக்குள்ளே வச்சுக்கணும். அதுக்குதான் ஒரு பாட்டே சொல்லியிருக்கல, உள்ள அழுகிறே வெளியே சிரிக்கிறே நல்ல வேஷந்தான் வெளுத்து வாங்குற மாதிரி. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் துயரம் வந்தாலும் போகல சாமி முடியல. பாத்தீங்களா விஐபி? நான் அதுக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன் பாத்தீங்களா? நீங்க தானே முதல்ல ஆரம்பிச்சு வச்சீங்க டாபிக்க. ஏப்பா நீங்க தானே இப்ப முதல்ல ஆரம்பிச்சீங்க டாபிக்க. விஐபி நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? விஐபி நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க சொல்லுங்க. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க அதை சொல்லுங்க. வாழ்க்கையில எப்பயும் இளமையா இருக்கீங்க. அந்த போலீஸ் அன்னபூரணி இருக்கு பாத்தீங்களா, அதை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அந்த லேடியை பாத்தீங்களா? வினோபா வாங்க, நடராஜன் ராஜன் வாங்க. அது என்னப்பா வினோபானா புரியலையப்பா. என்னப்பா வினோபானா புரியலப்பா எனக்கு என்னான்னு. நடராஜன் வாங்க, வினோபான்னு புரியல என்னன்னு. ஏப்பா வினோபா என்னன்னு புரியலையே. ஓ விபான்னு போட்டா வினோபான்னு போட்டீங்களா? வேலூரா நீங்க? Super super. வேலூரா? நம்ம வேலூரா? என்னப்பா நம்ம வேலூரு? என்ன சாப்பிட்டீங்க காலையில? நான் யாருக்குமே என்ன சொல்லலப்பா. எங்க ஆளுங்களுக்கெல்லாம் நான் லைவ் போட்டதே தெரியாது. அதனால ஹாஃப் அன் அவர் லைவ் போட்டு திருப்பி ஒரு ஃபோர் ஓ கிளாக் வரலான்னு இருக்கேன். யாருக்கு தெரியாது நான் லைவ் போட்டது.
இல்லப்பா இல்லப்பா, வேலை வேலூர்ல இருக்கேன்பா. வேலையா இருக்கேன்னு கேட்குங்க, வேலூர்ல இருக்கீங்களான்னு கேட்கிறீங்களா? நம்ம ஆட்களுக்கெல்லாம் யாருக்கும் தெரியாதுல்ல நம்ம லைவ் போட்டது இல்ல.
ம்.
இப்ப என்ன பண்றது? நீ அதுக்கு சாட் ப அதுக்கு மெசேஜ் அனுப்புற தேவிக்கு.
உங்களுக்கு நான் எப்படி அனுப்புறது?
சரி, இன்னைக்கு தஞ்சாவூர் பொண்ணு செம அழகு. பா, அழகை பத்தி பேசுனா ரொம்ப அட்வைஸ் பண்றீங்கன்னு சொல்றீங்க. ஆ? ஏப்பா அழகை பத்தி பேசுனா ரொம்ப அட்வைஸ் பண்றேன்னு சொல்றீங்க. ம், காலை என்ன சாப்பிட்டீங்க? வேலூர்ல இருக்கீங்களா விபான்னு கேக்குறீங்களா? நடராஜன் ராஜன், நான் வேலூர்ல இல்லையா? யார வேலூர்னு விஐபி வேலூர்ல இருக்காங்க. அவ சும்மா நம்ம பாத்தீங்களா விஐபி நான் வேலூர்ல இருக்கீங்களா கேக்குறாப்ல நடராஜன். ஓகே ஓகே, நான் கூலா தான்ப்பா இருக்கேன், கூலா தான் இருக்கேன். ஏதாவது அட்வைஸ் பேசுனாலும் ஏதாவது ஒரு கருத்து பரிமாறலாம்னு சொல்லாலும் பயமா இருக்கு. நாளைக்கு மகளிர் தினம், நாளைக்கு மார்ச் எட்டு உலக மகளிர் தினம்.
ம்.
நம்ம ஆட்களுக்கெல்லாம் யாருக்குமே தெரியாது. லைக்கே பாரு, எல்லாம் லைக் போட்டீங்களா? வந்த நாலு பேருமே லைக் போடல. லைவை கட் பண்ணிட்டு ஒரு மணிக்கு போட்டுக்கலாமாடி? லைவு
ஏன்?
இருக்கட்டுமா? வருங்களா?
இல்லைன்னா ஒரு மணிக்கு போடுவா.
ஆ, போட்டுட்டு ஒரு மணிக்கு போட்டுக்கலாமா? ஓகே விஐபி, நான் ஒரு மணிக்கு லைவ் வரேன். பன்னெண்டரை ஆயிடுச்சு, ஒன்றரை
ஆரம்பிச்சு ஆரம்பிச்சதே லேட்டாக தான் ஆரம்பிச்சு.
அதான் ஒரு ரெண்டு மணிக்கு போட்டுக்கோமா? நம்ம தெரியாதுல்ல நம்ம ஆட்களுக்கெல்லாம் நான் லைவ் வர்றது. உங்களுக்கும் என்னை தெரியும், கண்டுபிடிங்கள் பார்ப்போம். எனக்கு உங்களுக்கு தெரியுமா யாருன்னு தெரியல. ஒரு குழு கொடுங்களேன், ஒரு குழு கொடுங்களேன் ப்ளீஸ், ஒரு குழு கொடுங்க. ஸ்கிரே டுவெண்ட்டி ஃபோர் ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு போடுமா லைவு?
ம்.
ரெண்டு மணிக்கா இல்லைன்னா ஒன்றரைக்கு போடுமா? ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு நான் லைவ் போடுறேன்ப்பா, எல்லாரும் வந்துருங்க. ஏன்னா நான் லைவ் போடுறேன் யாருக்கும் நான் சொல்லலை. அதான் ரெண்டு மணிக்கு நான் லைவ் போடுறேன், எல்லாரும் வந்துருங்க. ஓகேவா? நீங்க யாருன்னு சொல்லுங்க, ஒரு குழு கொடுங்க. ஹலோ, ஒரு குழு கொடுங்க.
டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோரா?
ம், எனக்கு பாபநாசமாமே, நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையேப்பா, ஒரு குழு கொடுங்க லைட்டா. யாரா அது? யாரா அது? சரி கட் பண்ணிடுவா.
ம்.
சரிப்பா, ரெண்டு மணிக்கு எல்லாரும் வாங்க. விஐபி ஸ்கிரே எல்லாம் ரெண்டு மணிக்கு வாங்க. லைவ் போடுறேன், நான் ஷார்ட்ஸ்ல போடுறேன். எத்தனை மணிக்கு லைவ்னு பார்த்துங்க.